ஹாய், நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, சரிங்களா? சரிங்க, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா கேளுங்க. ஒரு ரகுநாத சேதுபதி அப்படின்னு ஒருத்தருங்க. அவர் ஒரு பெரிய நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தாருங்க. அவர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வ அவர் ஒரு நல்லவருங்க. யாருக்கு என்ன உதவி வேணாலும் செய்வார். அப்படி இருக்கும்போது அந்த ஊருக்கு பக்கத்தில், அவங்க நாட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பண்டிகை நடந்துச்சு. அந்த பண்டிகைக்கு எல்லாருமே போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. நாட்டு மக்கள் எல்லாருமே அந்த பண்டிகைக்கு போ போக ஆரம்பித்தாங்க. அப்படி அவங்க போகும்போது என்னாச்சு அப்படின்னா, அந்த ரகுநாத சேதுபதி தோட்டத்தில் வேலை செஞ்சிட்ருக்க தோட்டக்காரனுக்கு தோட்டத்தை பார்த்துக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அவன் கூட இருந்தவங்களாம், நீ தோட்டத்தை பார்த்துக்குப்பா, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இவன் இவனுக்கும் இவனோட மனைவி குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு போகணுன்னு ஒரே ஆசை. என்ன பண்ணுவான் பாவம், இவனை நம்பி தோட்டத்தை ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு இவனும் என்ன பண்ணான், என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ தான் வந்து அங்கே பெரிய மரம் ஒன்று இருந்துச்சு, ஒரு பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்தில் குரங்கு கூட்டம் நிறையா உட்காந்துருந்துச்சு. அந்த குரங்கு கூட்டத்தில் ஒருத்தர், ஒரு குரங்குகளோட தலைவர்னு வச்சுக்கோமே, பெரிய குரங்கு ஒன்று இறங்கி வந்து என்ன கேட்டுச்சுன்னா, ஏப்பா கந்தசாமி, அவர் பேர் கந்தசாமி, நீ வந்து நீயும் வந்து தோட்டத்துக்கு வேலைக்கு செஞ்சு தான் ஆகணும். ஆனால் வந்து நீயும் பண்டிகைக்கு போகணுன்னு ஆசைப்பட்றேன்னு எனக்கு தெரியுது. நீ வேணால் பண்டிகைக்கு போ போயிட்டு வா, நானும் என்னோடய நண்பர்கள் குரங்கு நண்பர்களும் இந்த க தோட்டத்தை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னிச்சுங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கந்தசாமி என்ன பண்ணாப்படி, சரிங்க சரி குரங்கு குரங்காரே, நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, நான் வந்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். ஒரு இரண்டு நாட்கள் போயிட்டு வரேன்ட்டு போயிட்டார். அப்போ என்னாச்சு அப்படின்னா, இந்த குரங்குகளுக்கு ஒரே சந்தேகம் வந்துருச்சு. இப்போ செடிக்கு வந்து எப்படி தண்ணி ஊற்றணும்? கம்மியாக ஊற்றுனா வாடி போயிடும், நிறையா ஊற்றுனா அழுகிடும். இப்போ எப்படி செடிக்கு தண்ணி ஊற்றுறது அப்படின்னு ஒரே சந்தேகம் வந்துடுச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, குரங்கோட ரா ராஜா இருந்தார், அவர்கிட்ட போய் கேட்டாங்க, என்ன பண்ணுறது, இப்போ வந்து க கம்மியாக தண்ணி ஊற்றுனா வாடி போயிடும், நிறையா தண்ணி ஊற்றுனா அழுகிடுமே, நம்ம இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் ராஜா அப்படின்னு சொல்லி குரங்கு ராஜா கிட்ட கேட்டா கேட்டாங்க. அப்போ குரங்கு ராஜா என்ன பண்ணாருன்னா, செடியை பிடுங்கி நட்டு கீழே பாருங்க, செடியை பிடுங்கி அந்த ஒரு குழி இருக்கும், செடியை பிடுங்கினா குழி வரும் இல்லைங்களா, அதுக்குள்ளே அப்படியே நிற்க வச்சு அந்த வேர் எவ்வளோ அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த குரங்குகளும் என்ன பண்ணுச்சு, எல்லா செடிகளையும் பிடுங்கி பிடுங்கி நிற்க வச்சு நிற்க வச்சு அந்த குழிக்குள்ளே நிற்க வச்சு நிற்க வச்சு அது வேர் இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இருக்குதுங்க.
இப்படியே மொதல் நாள் ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சு. மூணாவது நாள் வந்து பார்க்குற அப்படி கந்தசாமி என்னாச்சு அப்படின்னா, கந்தசாமி விட்டுட்டு போனது பசுமையான ஒரு தோட்டம். இங்கே வந்து பார்த்தா எப்படி இருக்குது, செடியெல்லாம் அப்படியே வாடி போய் அப்படியே படுத்துக்குச்சு கீழே, அப்படியே செத்து போன மாதிரி ஆயிடுப்பு ஆகிப்போச்சு செடி. தோட்டம் வேஸ்ட் பண்ணிடுச்சுங்க தோட்டத்தை இந்த குரங்கு குட்டிங்க. அப்போ ராஜா ராஜ் ராஜா ஊர் மக்கள் நான் எல்லோரும் போயிட்டு வந்துட்டாங்க பண்டிகைக்கு. போயிட்டு வந்ததுக்கப்புறம் ராஜா தோட்டத்தை பார்வையிட வராரு. வரும்போது பார்த்தா இப்படி தோட்டம் அந்த நிலமையில கந்தரகோலமாக இருக்கிறத பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன இப்படி பண்ணியிருக்க கந்தசாமி, என்ன ஆச்சு, நீ நல்லா பொறுப்பாக பார்த்துக்குவேன்னு தானே உன்னை வேலைக்கு வச்சுருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு கந்தசாமி நடந்ததெல்லாம் சொன்னாப்படி, இப்போ குரங்கு நண்பர்கள் வந்து பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க, நானும் பண்டிகைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டேன், அதனால இவங்கக்கிட்ட விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்படி பொறுப்பு இல்லாமல் நடந்து நடந்துக்கிட்டதை சொல்லி கந்தசாமியை கண்டித்து அரசரும் என்ன பண்ணிட்டாரு, அவ அவனை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாரு. இதுதாங்க இந்த கதையோட. இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னு, இதிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ஆளை தெரிஞ்சு வேலை கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம கொடுக்குற வேலைக்கு தகுதியானவங்க தானா இவங்க அப்படின்னு நம்ம பார்த்து வேலை கொடுக்கணும். சரிங்களா? சரிங்க, thank you.